அடடே, ஆசிய கோப்பைய பூட்டி வச்சுட்டாங்க. அதுவும் இந்தியாவுக்கு கொடுக்க கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்கிறாரு பாகிஸ்தான் கிரிக்கெட் தலைவர் மோஷின் நக்வி. கடந்த மாசம் ஆசிய கோப்பை ஃபைனல்ல பாகிஸ்தானை வீழ்த்தி நம்ம இந்தியா ஜெயிச்சது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஜெயித்த அணிக்கு கொடுக்க வேண்டிய கோப்பை இன்னைக்கும் துபாயில இருக்குதாம். செப்டம்பர் இருபத்தெட்டு அன்று பரிசளிப்பு விழா நடந்தப்ப பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரா இருக்கிற மோஷின் நக்வி கிட்ட இருந்து கோப்பைய பெற நம்ம இந்திய வீரர்கள் மறுத்துட்டாங்களாம். இரு நாட்டு பதற்றத்தால வந்த விரிசல் இது. அதனால கோபமான நக்வி கோப்பைய தாமே எடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ நான் இல்லாமல் யாரும் இந்தியாவுக்கு கோப்பையை கொடுக்க கூடாதுன்னு ஏசிசி ஆபீஸ்ல பூட்டி வைக்க சொல்லியிருக்காரு. நக்வி ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் நேர்ல தான் இந்தியாவுக்கோ பிசிசிஐக்கோ கோப்பையை கொடுப்பாராம். அட, ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவரா இருந்துட்டு கோப்பையை இப்படி பூட்டுறது என்ன நியாயம்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இத சும்மா விடாத பிசிசிஐ வரவிருக்கும் ஐசிசி கூட்டத்துல இந்த விஷயத்தை அதிகாரபூர்வமா எழுப்ப போறாங்களாம். நக்வியின் இந்த செயலை கண்டிக்கணும்னு இல்லன்னா ஐசிசி இயக்குனர் பதவியிலிருந்தே அவரை நீக்கணும்னு விவாதிக்கவும் வாய்ப்பிருக்காம். கிரிக்கெட்டை விளையாட்டா மட்டும் பார்க்காம அரசியலையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கோப்பைக்காக இவ்வளவு பெரிய சண்டையா? இந்த விவகாரத்துல இந்தியாவுக்கு சாதகமா ஐசிசி முடிவெடுக்குமான்னு காத்திருந்து பார்ப்போம்.